வேற லெவல் வாசம். ஆ
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். பந்தியில குந்தியாச்சு, படையல் ஒன்று இன்றைக்கு போட போறோம்.
படைக்கிறோம்.
ஃப்ரைட் ரைஸ் படையல்.
பரிமளம் பரிமளம் அக்கா, என்ன கதை இருக்கிற உங்களை எத்தனை பேர் அக்கா உங்களை தேடி கொண்டிருக்கிறோம் அக்கா. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்க நம்புறோம். அதே போல நாங்கள் எப்படி இருக்கிறோம் நிறைஞ்சு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். ஆஹ் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அப்போ கிண நாளா ஒரே மச்சம் மச்சமா சாப்பிட்டு ஒரு மாதிரியா இருக்குது. அப்போ இன்றைக்கு நிறைய மரக்கறியை எல்லாத்தையும் பயன்படுத்தி குறைவான எண்ணெயில இன்றைக்கு நான் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று செஞ்சு காட்ட போறேன்.
ம் ம்
அதோட எனக்கு தெரிஞ்ச முறையில கத்திரிக்காயை வச்சு ஒரு சின்ன ஒரு பிரட்டல் மாதிரி ஒன்று செய்ய போறேன். என்ன?
ம் ஓ அதாவது நான் இங்கே வந்ததுக்கு பிறகு நிரஞ்சனி முதல் முதலாக எனக்கு செய்தர போது, ஏற்கனவே நிரஞ்சனி வீட்டில் செய்து கொடுத்துருக்கு.
ம்
எல்லாருமே வீட்டில் நிரஞ்சனி இந்த சமையலுக்கு பெரிய ஒரு அடிமை என்று சொல்லுவினம். அப்போ நானும் இன்றைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். அப்போ எப்படி இருக்குன்றதை நீங்களும் பார்த்துட்டு நீங்களும் உங்களோட வீடுகளில் செய்யலாமே. என்ன அப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னம் வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல ஆக்கலாக பார்க்குறதா இருந்தால் வீடியோ மறக்காமல் என்ன செய்யணும் நிரஞ்சு?
ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், மாமா, மச்சான், சித்தப்பா, சித்தி எல்லாருக்குமே அனுப்பி
எல்லாருக்குமே அனுப்பி எங்களுக்கு நல்ல ஆதரவுகளை தாங்கோ, நல்ல கொமெண்ட்ஸ் நிறைய வந்து போடுங்கோ.
தாங்க, போடுங்க. அப்போ சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். வாங்க உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்களோட ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட பொருட்கள் மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆனால் செய்கிறது வந்து மிக மிக ஈஸியான ஒரு ஃப்ரைட் ரைஸாக தான் இருக்கும். என்ன மற்றது ஆரோக்கியமானது கூட.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் இருக்குது தானே, நல்ல சின்ன சின்னனா கட் பண்ணி வச்சு வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கறி மிளகாய், அதோட பச்சை மிளகாய்.
ம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி, உள்ளி, வெங்காயம். இது கட்டத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், கடுகு, இது வீட்டை செஞ்ச எங்கட கறிமிளகாய் தூள், புளியும் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், உப்பு, எண்ணெய். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் வந்து நல்ல ஸ்க்ரேப்பரில் சீவி சீவி வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் தானே கத்திரிக்காய் பிரட்டல் ஒன்று செய்ய போகிறோன்னு சொல்லி, அதுக்கு கொஞ்சம் கத்திரிக்காயும் வாழைக்காயும் மட்டும் இருந்துச்சு. அப்போ நான் அது எல்லாத்தையுமே பொரிச்சு வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா அப்பளமும் பொரிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு வாய்க்கு நல்ல ருசியான நல்ல ஒரு இதமான சாப்பாடு தான் செய்ய போகிறேன். வாங்கோ எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இன்றைக்கு ஒரு பிடி.
இன்றைக்கு ஒரு புட்டிய
ஆனா இன்னும் ரெண்டு மூணு இன்கிரீடியன்ஸ் காட்டே இல்லை. என்ன அப்பளம், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து மிக மிக இலகு இது செய்கிறது. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா குறைவான எண்ணெயில சுவையான கடையில வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கிற ஒரு மரக்கறி ஃப்ரைட் ரைஸ்.
என்ன
இந்த பார்க்க எனக்கு வாய் ஊறுது எனக்கு. சரி செய்வோம் என்ன?
வாங்க செய்வோம் என்ன.
ஓகே.
சரி, நாங்க சட்டியை தூக்கி அடுப்புல வைப்போம் என்ன.
ம்
வச்சுட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு எப்பவுமே கொஞ்சம் பெரிய அகண்ட பாத்திரம் எடுத்தோம்னு சொன்னா ரொம்ப நல்லா.
ம் ம்.
அப்ப இப்ப நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணுவோம். சட்டி நல்லா கொதிச்சிட்டுது. இதுக்கு கொஞ்சமா தான் எண்ணெய் விட போறேன்னு பாருங்கோ. இந்த எண்ணெயில தான் நான் ஃபுல்லாவே எங்களோட ஃப்ரைட் ரைஸ் செய்ய போறேன்.
வா, இந்த ஒண்ணு இல்லையா?
இவ்வளவு எண்ணெயெல்லாம் செய்ய போறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு தானே.
ம்
இதுக்குள்ள நாங்கள் இப்ப வெங்காயத்தை போடுவோம். இந்த வெங்காயம் கொதிக்க கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் டப்புன்னு வேகமா கொதி பொரியும்.
வதங்கும். ம்
நல்ல நீள நீள வாக்குல வட்டி வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, fried rice master fried ரைஸ்க்குன்ற அடி ஒன்று அடிக்க போறோம். இனி பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல மனம் போல கருவேப்பிலைய வந்து அப்படியே ஊற்றுவோம்.
ம் வா,
எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போடலாம்.
பார்க்க ஆசையா இருக்கு.
அது சரி, எங்க பரிமள மக்காவை காண இல்ல.
எங்க பரிமளம்? பரிமளம் பரிமளம் எங்க பரிமளம்? பரிமளம் பரிமளம் அக்கா என்ன கதை இருக்கிற? உங்களை எத்தனை பேர் அக்கா உங்களை தேடி கொண்டிருக்கிறோம் அக்கா. எங்க பரிமளம் பரிமளம் எங்க பரிமளம் எங்கேன்னு தேடி தேடி எனக்கு ஒரு ஒரே எல்லாரும் போல எல்லாம் குமன்
தேடுதல் தேடுதல் வேட்ட தேடுதல் போம் போட்டு கிடக்கு காணாமல் போன பதிவுல.
தேடுதல் கேட்டு அதான் என்ன கேட்கணும் சின்ராசு எங்க பரிமளம் அக்கா?
இந்த இதை வதங்கி கொண்டு கேக்குள்ளேயே பெருஞ்சீரகம் போட போறேன்.
ம் ம்
இனி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இஞ்சி முள்ளியும் சேர்க்க போறேன். நம்ம அந்த கத்தரிக்காயிலையும் ஒரு பிரட்டல் செய்ய போறோம் தானே, அப்ப அதுக்காக எல்லாம் சேர்த்து தான் நான் ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கிறேன். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்சமா இஞ்சி போட போறேன். அதோட உள்ளியையும் சேர்ப்போம்.
ம் ம்
இதெல்லாம் நல்ல வாசத்துக்காக மட்டும்தான் சேர்க்கிறேன் நான்.
ம்
இப்ப வேறங்கோ நல்ல ஒரு வாசம் ஒன்று தூக்கி அடிக்கிறேன்.
ஆ செம்மையா இருக்கு. அப்படி மூக்க துளைக்கிற நிரஞ்சனி மனம் வாசம்.
உம்
ஆ
கறிமிளகா வட்டி வச்சிருக்கிறேன். கறிமிளகாயும் நல்லா போட போறேன். ஏனென்றா நான் பச்சை மிளகா குறைச்சி போட்டினால் இது கொஞ்சம் போட்டா தான் உங்களுக்கு கொஞ்சம் கேர சேரமா இருக்குமே.
ஆ நல்லா இருக்கு நிரஞ்சனி கறிமிளகா.
துஷாந்தன ஃபேவரட் என்ன கறி மிளகா.
ம் கறிமிளகா விட்டு போவேன் எனக்கு. இந்த கறிமிளகா வந்து அந்த எனக்கு அந்த நீங்கள் வளமையாக செய்கிற மாதிரி தானே, அந்த இந்த வதங்குப்படாமல் வதங்கியும் வதங்காமலும் இருக்கு.
ஆஹ் இது அப்படித்தானே, வதங்கியும் வதங்காமலும் அரை அவியல் மாதிரி தான் இருக்கும்.
அப்படித்தானே? அதான்.
என்ன உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கொமெண்ட்ஸுமே அவ்வளவு சந்தோஷத்தை தரும்.
ம் ம் ம்.
என்ன நான் நிறைய பேர் நல்ல நல்ல இவ்வளவு நல்ல கொமெண்ட்ஸ் பண்ணினோம். சில பேர் அந்த உரிமை எடுத்து ஒவ்வொரு உறவு பேர் சொல்லிக்குள்ள அன்றைக்கும் பார்த்தேன், அந்த ஹாஸ்பிட்டல்ல நான் இருக்கக்குள்ள உம் அத்தான் அக்கா என்று சொன்னது அதெல்லாம் எனக்கு ஒரு சரியான ஒரு சந்தோஷமான இது இருந்தா அத்தான் அக்கா அன்றைக்கு அவ்வளவு ஒரு எங்களுக்குள்ள முகமே தெரியாம ஒரு கனெக்ட் என்ன அந்த அந்த ஒரு தொடர்பு வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது.
ம் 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 ம். கிடைக்காது, உண்மைதான். ம்.
சரி, இப்படி கதைச்சு கதைச்சு கொண்டு இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டு இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நான் போஞ்சியும் நல்ல நல்ல சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன், போடுவோம்.
நல்லா இருக்கு. ம் ம்
என்ன எங்கட வீட்டில் எடுத்தான் முந்தைய இந்த போஞ்சிக்கா பிடிக்காது ஒரு தருக்கும்.
ம். சியா.
ஓ அப்ப நான் என்ன செய்யறேன்னா இப்ப இப்படித்தான் நிறைய சாப்பாடுகளை வந்து மரக்கறியில வந்து சாப்பாட்டுக்கு சேர்க்கிறது. இப்ப இது என்ன கிடக்குன்னே தெரியாம என்ன செய்யணும்னு சொன்னா சாப்பிடக்கு ஓஹோ ஓஹோன்னு சாப்பிடுவேன்.
ம்.
சாப்பிட்டு முடியாதுன்னு நான் சொல்றது இந்த இந்த மரக்கறி நான் சேர்த்து நான் சொல்லிட்டு சின்னாக்களுக்கு இந்த ட்ரிக்கை வந்து வட்டிவா பயன்படுத்தலாம். என்ன
ம்.
இப்ப இந்த போஞ்சி எல்லாம் போட்டு வதக்கக்குள்ள அடுப்பை கொஞ்சம் நாங்க குறைவான இதுல சிம் இதுல வைக்கணும்.
ம் ம்
காரணம் என்னன்னு சொன்னா அந்த கொஞ்சம் எண்ணெயிலையும் அந்த போஞ்சில இருக்கிற தண்ணியிலையும் லைட்டா வதங்கி ஒரு அரை அவியல் மாதிரி வரும்.
ம் ம்.
அதுக்காக கொஞ்சம் குறைவான இதுல தான் வச்சு செய்யணும். இது அந்த பச்சை மணமும் கொஞ்சம் போகும் அப்படி குறைவா வச்சு செய்யக்குள்ள. சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னா எல்லாத்தையுமே பொரிப்பின. அப்படி மினக்கட்டு பொரிக்கக்குள்ள அது மரக்கறியில இருக்கிற ஊட்டச்சத்துக்களும் குறைஞ்சிடும், நமக்கு உடம்புக்கும் ஆரோக்கியம் இல்லை, ஆஹ் வாய்க்கு நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா அது ஒரு என்னன்னு சொல்ல நமக்கு வரத்தத்தை எக்ஸ்ட்ராவை தான் வாங்கி தரும். என்ன
உண்மை உண்மைதான் உண்மைதான். ம்
லீக்ஸும் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன், லீக்ஸையும் போடுவோம். என்ன எவ்வளவு மரக்கறி உடம்புக்கு சேர்க்கிறோமோ அவ்வளவுத்துக்கு நல்ல என்ன.
ம்
ஆனா நாங்கள் சாப்பிடுறதே குறைவு மரக்கறி.
ம்
இனி இதுக்குள்ள கேரட்டை போடுவோம். இன்றைக்கு நாங்கள் மரக்கறியல் வந்து எடுக்கிறதே சரியான குறைவா இருக்குது. அதுலயும் பச்சை மரக்கறியல் சாப்பிட்றோம்டா நான் உட்படத்தான் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கேன்னு.
ம். <laughs> அதோட விலைவாசியும் கூட பயங்கர விலையும் என்ன.
உம் பாருங்க, எல்லாம் நல்ல நல்ல கலர்ஃபுல்லா வர போத.
ம் நல்லா இருக்கு பார்க்க.
இதுக்குள்ள இனி கோவாவையும் போடுவோம். என்ன
ம்.
நான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா நிறைய மரக்கறி எடுத்திருக்கிறேன்.
ஆ.
செம்மையா இருக்கு.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
Always welcome you.
அப்படியே எல்லாரையும் மிக்ஸ் பண்ணி போட்டு இனி இவருக்குள்ள உப்பு போட போறேன்.
ம்
உப்பு கரண்டியால கூட கொஞ்சம் எனக்கு அளவு தெரியுது இல்ல, கை கை கணக்கு தான் எனக்கு அது விளங்குது.
கை கணக்கு. ஆமா,
வடிவா போட்டாச்சு உப்பு.
பரிமளத்தின் மருமோள் கை கணக்கு தான் உப்பு போடுறது என்ன?
எல்லாருமே கை கணக்கு தான் உப்பு போடுறது. உப்பை போட்டுட்டு நல்லா ஒரு கிளவை ஒன்று கிளப்போம்.
ம் ம்
இப்ப வரைக்கும் நான் குறைவான நெருப்புல வச்சுதான் நான் இது செய்யறேன்.
ம்
ஏன்னா இது நீ கொஞ்சம் நீர் விடும், அந்த தண்ணி விடு.
கோவா நீர் விடும் நிறைஞ்சுன்னு கரட்டும் கொஞ்சம் நீர் விடும்.
ஓ ஓ ஓ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நீர் விடும்.
இப்போ தண்ணியில நீ அவியும்.
ஆஹ் அந்த நீர் விடைக்குள்ள கொஞ்சமே வதங்கி இப்ப இருக்கிற அளவு வந்து கொஞ்சம் குறையும். இந்த மரக்கறி எல்லாம் கொஞ்சம் அவிஞ்சு கொஞ்சம் சுருங்கி கொண்டு வருவின.
ம் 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 ம்.
அப்பேக்குள்ள என்ன செய்யணும்னா அடுப்பை கொஞ்சம் கூட்டி போட்டு நல்லா மாஸ்டர் மாதிரி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி அடிச்சு விட்டா சரி. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்களே, எல்லாம் அரைப்பதத்துல வெந்து கொண்டு வந்துட்டேன். இப்ப நான் அடுப்பு நல்லா கூட்ட போறேன்.
ம் ம்
நல்லா கூட்ட இந்த இந்த தண்ணி இருக்குதானே, கொஞ்சம் தண்ணி இங்க வருங்க.
ம் ம்
இங்க பாத்தீங்களா அந்த அரைப்பதத்துல இந்த தண்ணி, இந்த தண்ணி நீ என்ன செய்யணும்னு சொன்னா அந்த அடுப்பு கூட்டைக்குள்ள அப்படியே நல்லா வத்தி ஆவியாவிடுவர்.
ஓ ம் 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 ம்
அப்போ ஆவியாக இவ இந்த எல்லா கலவையும் இருக்குதானே, இந்த கலவை வந்து அப்படியே நல்ல ஒரு பொரியல் மாதிரி வரும்.
ம்
அப்ப குறைவான எண்ணெயை பயன்படுத்தி எப்படி நாங்கள் செய்யறதுன்றதான் இன்றைய நான் காட்டி தரேன் உங்களுக்கு சின்ன ஒரு ட்ரிக்.
ம் ம்
எங்கட விட்ட கொஞ்சம் எல்லாரும் உரைப்பு கூட சாப்பிடுவினோம், மற்ற கொஞ்சம் கலர்ஃபுல்லாவும் இருக்கும், அதுக்காக கொஞ்சம் கட்டத்தூளும் போடுறேன்.
ம் ம் உரைப்புக்கு ஏற்றளவே நான் ஆக்கண்டேன்.
அப்படியே உம் அப்படியே மலைச்சாரலா தூறும். இப்ப பாருங்க, ஒரு க ஒரு ஒரு அதுல கலர் வந்து ஒரு நல்ல ஒரு வித்தியாசமாவும் இருக்கும், நல்ல ஒரு வாசமாவும் இருக்கும்.
வாசம் வரும் தங்கச்சி, வாசம். ஆ அத்திக்கிற காத்துக்கு இஞ்சால அப்படியே கொண்டு வருது வாசத்தை.
உம்
அப்படியே மூக்குக்குள்ள அப்படியே சுழிச்சு இழுக்குது நிரஞ்சினி.
சுழிச்சிழுக்குதோ.
ஓ
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஃப்ரைட் ரைஸுக்கான கலவை ரெடி ஆயிட்டுது.
ம்
இங்க பாருங்க, இப்ப தண்ணி ஒன்றுமே இல்லைங்க, தண்ணி ஒன்றுமே இல்லை.
ஓகே, ஒன்றும் இல்லை.
இனி இதை இறக்கி வச்சுட்டு எங்களோட கத்தரிக்காய் ஒரு பிரட்டல் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இப்ப கத்தரிக்காய் பிரட்டல் செய்யறதுக்கு வந்து சட்டி சூடாயிட்டுது.
ம்
கொஞ்சமா இதுக்கும் எண்ணெய் விடுவோம், அதுவும் வதக்குறதுக்காக மட்டும்தான். இதுக்கு கொஞ்சம் கடுகு போடுவோம். எண்ணெய் கொதிச்சுட்டுது.
சீனா வடி வடிக்குது.
இது வடிக்கைக்குள்ளேயே இதுக்குள்ள வெங்காயத்தை வந்து போடுவோம்.
ம்.
போட்டுட்டு ஒரு கிண்டு. இதுக்குள்ள நான் பச்சை மிளகா நல்ல நீள வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போடுறேன். இதையும் ஒரு கிளறு. இதுக்கே கருவேப்பமிலையும் படிய உருவி போடுவோம். என்ன நிறைய கருவேப்பமில போட போறோம். ரம்பையில போட விரும்புறாக்களும் போடலாம். எங்களோட ரம்பையில இல்லை, அதால சும்மா கருவேப்பிலையே அள்ளி அள்ளி போடுறோம்.
<laughs>
இதுக்குள்ள அப்படியே இஞ்சியையும் உள்ளியையும் போடுவோம். என்ன
ம். செமிபாட்டுக்கு ரெண்டையும் கேட்டுட்டா
இப்பவும் பாத்தீங்கன்னா இதுக்கு அடுப்பு கொஞ்சம் குறைவா தான் செய்யறேன். நெருப்பை வச்சு இது கொஞ்சமா கட்டத்தூள் போட போறேன். போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு கிளர் ஒன்று கிளறுவோம். அதுலேயும் இருக்கிற அந்த பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இதுக்குள்ள கொஞ்சம் கலருக்காக எங்களோட தூள் ஒரு கொஞ்சம் தான், கணக்க நான் சேர்க்கல, வீட்டுல செஞ்ச தூள், கொஞ்சம் உப்பு, புளித்தண்ணி தான் விட போறேன் பாருங்கோ.
எங்கண்ட வீட்டில் செய்தது என்ன? ம்
தண்ணி சேர்த்து இவர் வந்து கொஞ்சம் இந்த எல்லாரும் இந்த எல்லாரும் வந்து சொல்றது தூளுகள் எல்லாம் கொஞ்சம் மணங்கள் போகட்டும் என்ன, நல்ல ஒரு கொதி ஒன்று வேறட்டும்.
ம்
இதா இவர் நல்லா கொதிச்சு கொண்ட ஆள் வந்துட்டார்.
ம் ம்
கொஞ்சம் அடுப்பை குறைச்சி போட்டு கத்திரிக்காய் நான் வந்து நல்லா பொரிச்சு வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இங்க பாருங்கோ, எண்ணெய் எல்லாம் நல்லா குறைவாத்தான் இருக்குது. என்ன இதை வந்து இதுக்குள்ள இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்றேன்.
ம்
இதோட பாத்தீங்கன்னா வீட்டை ரெண்டு வாழைக்காயம் கிடந்தது, அவரையும் பொரிச்சு வச்சிருக்கிறேன்.
ம் ம்
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இப்படி இப்படி கிளற போறோம். ஏனண்டா பெரிய கரண்டி போட்டோம்னு சொன்னா அந்த எல்லாம் கத்திரிக்காய் சரி எனக்கு குமையலா வந்துடும்.
ம் ம்.
போட்டு ஒரு சின்ன ஒரு கிளறு.
இந்த வாசம் கொண்டு அடிக்க நிறைஞ்சு வேற லெவல் வாசம். ஆ
இது இப்படியே தொட்டு கொண்டு சாப்பிடுற சைடிஷ் மாதிரி சாப்பிடுற, சரியா?
ஊறுகாய்.
இப்ப எல்லாமே முடிஞ்சுது. அடுப்ப நிப்பாட்டுவோம் என்ன.
ம். பந்திய போடுவோமோ?
இனி வாழையிலேயே விரிக்கிறது, பந்திய போடுறது, நல்ல அடி கொண்டு அடிக்கிறது.
அது அடியண்டு அடிக்கிறது தனிமலை ஓடுது அங்க வாழை இலைய கொண்டு
அம்மா பாத்தீங்கன்னு சொன்னா சோறு எல்லாம் நல்லா அவிய வச்சு நல்லா எல்லாம் வடிச்சு ஆள் ஆற வச்சு வச்சிருக்கிறேன்.
பொண்ணு அரிசி சோறு ஒன்று ரஞ்சி.
உம் இதுக்குள்ள எங்கட இந்த நாங்க செஞ்ச மிக்சிங் இருக்குதானே, அப்படியே போடுவோம்.
ம்
எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போடுவோம்.
ம்
ஒரு கோப்பை சாப்பிட்றவே இன்னும் கொஞ்சம் தாங்கொண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
ம்
சின்னாக்கள் எல்லாம் சும்மா விரும்பி சாப்பிடுவேன். என்ன
ம் இனி படைப்பம் படையலுக்கு எனக்கு.
ஆருக்கு
ஓகே, பந்திய போடுவோம் வாங்க ரஞ்சி.
ம் நடவுங்கோ.
ம்.
பந்தியில குந்தியாச்சு.
படைக்கிறோம்.
படையல் ஒன்று இன்றைக்கு போட போறோம். ஃப்ரைட் ரைஸ் படையல். ஆஹ் நல்லபடியா போடாச்சு. பெரிமள மக்காவை காட்டுங்கோ என்ன செய்யறான்னு சொல்லி.
பரிமளம் அக்கா
இருக்கிறேன்.
அதோட கொஞ்சமா நாங்க செஞ்ச சைட் டிஷ்ஷை சேர்க்க போறோம்.
ம் ம்
என்ன காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா புஸ் புஸ்ன்னு சொல்லி அப்பளம் சுட்டு இருக்கிறேன்.
ம் வா.
எத்தனை யாருக்கு வேணுமோ அதுன்னு இன்னைக்கு நான் அதை டெக்கரேட் பண்றேனே.
ம் ம்
காணும் காணும்.
ஓகே, அப்புறம் குட்டி ஒன்று டே குட்டிக்கு தான் இருக்க.
ஆஹ் அதுதான்.
ம் இந்தா நான் வாரேனே, இப்போ சாப்பிட வேணே. அடி ஒன்று அடிக்கதான் இருக்கு.
அப்பளத்தை பார்த்தீங்களோ வட்ட முகம் போல கிடக்கு.
முதல்ல அப்பளத்தை வந்து தொடங்குவோமே. அது அப்பளம். ம்
இதுக்கு பாத்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லைண்ணே. இந்த இதோட அப்படி அப்பளத்தை செஞ்சு இப்படி நொறுக்கி போட்டுட்டு
வாரம். ம்
நூடுல்ஸ் போடணும்.
இப்படி இந்த அப்பளத்தை நொறுக்கி போடுங்க,
வேற லெவல்.
நொறுக்கி போட்டுட்டு இதோட சேர்த்து இப்படி அள்ளி சாப்பிட்டு பாருங்க.
ஆ
எண்ணெயும் இல்லை, எல்லாம் மரக்கறியும் போடக்குள்ள எவ்வளவு சத்தும் சுவையுமே.
ம்
ம் அப்படியா
அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்படி சாப்பிடும்போது மரக்கறி என்ற ஃபீலே எனக்கு இல்லை,
ம் ம் ம்
அவ்வளவு சுவையாக இருக்கு. அது மிக இந்த இதுக்கு என்ன பேர் செய்தீங்கள்? இந்த வாழைக்காய் கத்திரிக்காய் போட்டு
சின்ன பிரட்டல் மாதிரி.
வேற லெவல் அது. ஆ நான் ஒரு நாள் கூட இப்படி செய்து சாப்பிட்டதே இல்லை. அப்போ ஆ ஆ
ரசித்து ருசித்து சாப்பிட.
வேற லெவல். நீங்களும் இப்படி மரக்கறியை கிடைக்கும் போது வீட்டில் எண்ணெய்கள் இல்லாமல் என்ன குறைஞ்ச அளவு எண்ணெயை வச்சுக்கொண்டு சுவையான சத்தான ஃப்ரைட் ரைஸ் நீங்களும் வீடுகளில் செய்து சாப்பிடலாம்.
ம்
என்ன அப்போ இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ம்
ஏன்டா உங்களுக்கு அப்புறம் வாய் ஊறி என்ன
<laughs>
கண்ணூர் வச்சு போடுவீங்க. ஓகே, சும்மா என்ன இப்போ சரி. அப்போ இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். என்னம்மா அப்போ பரிமளமாக்கா விடைபெறுகின்றார், சின்ராசன விடைபெறுகின்றார்.
ம் மச்சாலும் போறேன்.
வேற பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ற ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அந்த காலத்துல நான் போடுற வீடியோக்கள் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணிக்கொண்டே இருப்பார். இப்போ எல்லாரும் கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஆனால் இவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த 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 பத்து பேருக்குள்ள ஒரு ஆள் தனித்த தனிச்சு தெரிகிற மாதிரி அவரோட கமெண்ட் வந்து அவர் என்ன வந்து சின்ராசா தம்பி சின்ராசு, இவாவை வந்து இவாவை பரிமளமாக்காக அக்காவா.
ம் பரிமளம் அக்கா.
எனக்கு ஒரு முறையும் சிரிப்பா இருக்கும் அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது. எல்லா வீடியோக்கும் போட்டு கொண்டிருக்கும் வந்தா. அப்ப ஓகேண்ணே, அப்போ இன்னொரு காணொலியில் சந்திப்போம்மா.
ம்.
இப்போ இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ பத்தாயிரம் கே வரப்போகுது சப்ஸ்கிரைபர். இன்னும் அதுக்கு வந்து ஒரு நானூறு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணினா பத்தாயிரம் கே வந்துடும். அப்போ இருக்கா சொல்லி விடுங்க, ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க அங்க. சரி.
பரிமள பக்க நெடுகலும் தருவா.
ம் ம்
நீங்க கொடுக்குற ஆதரவும் சந்தோஷம் உண்மையிலே எனக்கு ஒரு ஆசையா இருக்கு.
ம் ம் சரி என்ன அப்போ பாய் சொல்லுங்கம்மா.
பாய்.